அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அஷ்டசூரணம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? ஓமம் இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேங்க. நச்சீரகம் இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். அதனோட கருஞ்சீரகம் ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேங்க. கூடவே திப்பிலி, அரிசி திப்பிலி இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். அஷ்டம் அப்படின்னா எட்டு எட்டு வகையான பொருட்களை சேர்த்து நம்ம இந்த மருந்து தயாரிக்க போகிறோங்க. கூடவே மிளகு இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். அதனோட சுக்கு இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேங்க. இந்த உப்பு இப்போ சாதாரண உப்பு இல்லைங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த உப்பு, இது ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவு எடுத்துக்கோங்க. கூடவே பெருங்காயம் இருபத்தஞ்சி கிராம் தேவையா அப்படின்னா வேணால் கொஞ்சம் குறைச்சிக்கலாங்க. சரிங்க, இந்த பொருட்கள் எல்லாம் வச்சு எப்படி அஷ்டசூரணம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்துடலாங்களா? சுக்கு உங்களுக்கு பொடியாக கிடைக்கிது அப்படின்னாலும் நீங்கள் அதை தாராளமாக சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இதை நீங்கள் லைட்டாக வறுத்துட்டு அதை நீங்கள் சலித்து எடுக்கணும் இல்லைங்களா? அதை மாதிரி பொடி கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். சரிங்க, இந்த பொருட்கள் அத்தனையுமே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இரும்பு வாணலியில் தான் வறுக்க போகிறோம். வறுக்க போகிறோம் அப்படின்னா ரொம்பலாம் கிடையாதுங்க. இளம் சூடாக வச்சு லைட்டாக ஒரு ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். ரொம்பலாம் போட்டு வறுத்துட வேண்டாங்க. அஷ்டசூரணம் எதற்கு பயன்படுது அப்படின்னா, சில பேருக்கு நெஞ்சு எரிச்சல் இருக்கும், செரிமான கோளாறு இருக்கும், சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இல்லை எங்களுக்கு புளிச்ச ஏப்பம் வருது அப்படிம்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த அஷ்டசூரணம் ஒரு சிறந்த மருந்து பொருளுங்க. நீங்கள் வீட்டிலேயே தாராளமாக செய்து பயன்படுத்தி பயன்பெறலாம். இப்போ தான் தீஷா கிச்சனை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எடுத்து வச்சுருக்க அனைத்து பொருட்களுமே இளம் சூடாக இரும்பு கடாயில் போட்டு லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதில் பெருங்காயம் மட்டும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதில் நல்லா பொற பொற பொறன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. அஷ்டசூரணம் செய்ய தேவையான பொருட்கள் அனைத்துமே நமக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. அதனால் நீங்கள் வாங்கி வீட்டில் செய்து கண்டிப்பாக பயன்பெறுங்க. பாருங்கள், இப்போ நான் ஓமத்தை வறுத்துட்ருக்கேன். ஓமம் கொஞ்சம் ஹீட்டானதும் அதனோட இந்த உப்பையும் சேர்த்து அப்படியே ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கலாம். ஏன்னா தனியாக இரும்பு கடாயில் போட்டோம் அப்படின்னா அது சூட்டில் கலர் மாறிடும். அதனால் நான் ஓமத்தோடு சேர்த்து வறுபட்டு எடுத்துக்கிறேங்க. எல்லா பொருட்களும் வறுபட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு பெருங்காயத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறேன். கையால் நொறுக்கணும் அப்படின்னா பொற பொறன்னு நொறுங்கி வரணும். அந்த அளவுக்கு பெருங்காயத்தை நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க.
பெருங்காயம் பாருங்கள், நல்லா கையாலே நுணுக்கிற அளவுக்கு நல்லா நெய்யில் பொரித்து எடுத்துட்டேங்க. அவ்வளவுதாங்க. இந்த பொருட்கள் அனைத்துமே ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது நம்ம டெய்லியுமே பயன்படுத்திக்கலாம். பெரியவங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து குடிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயன் தரக்கூடிய அருமருந்துனே சொல்லலாங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். காலை மாலை ரெண்டு வேளையும் தாராளமாக எடுத்துக்கலாம். இதனால் நமக்கு எந்த பக்க விளைவும் கிடையாது. செரிமான கோளாறுங்கிற பிரச்சனையே இனி இருக்காதுங்க. நிச்சயமாக ஒரு எளிமையான ஒரு மருந்து நம்ம வீட்டிலையே தயார் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பயன்பெறுங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.